கேரளத்தின் தலைநகரான திருவனந்தபுரத்தில் பழம்பெரும் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. ஸ்ரீ பத்மநாபசுவாமி கோவில். இது விஷ்ணு பகவானின் யோக நித்ரா நிலையில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் anantha shayana காட்சியளிக்கும் புனிதத்தலம். ஆழ்வார்களால் பாடப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இக்கோவில் திருவிதாங்கூர் அரச குடும்பத்தின் குல தெய்வமாகவும் விளங்குகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கலியுகத்தின் தொடக்கத்தில் கூட இக்கோவில் நிறுவப்பட்டிருக்கலாம் என்று சில நம்பிக்கைகள் கூறுகின்றன. ஆனால் வரலாற்றுப் பதிவுகள் 8ஆம் அல்லது 9ஆம் நூற்றாண்டிலிருந்து இதன் பெருமையை பேசுகின்றன. தமிழ் சங்க இலக்கியங்களிலும் புராணங்களிலும் இத்தலம் தங்கக் கோவில் என்று போற்றப்பட்டுள்ளது. கேரள பாணியும் திராவிடக் கட்டிடக்கலையும் கலந்து உருவான இக்கோவிலின் உயரமான கோபுரமும் சுவர்களில் செதுக்கப்பட்ட அழகிய சிற்பங்களும் உலகை வியப்பில் ஆழ்த்துபவை. கோவிலின் மையத்தில் 18 அடி நீளமுள்ள பகவான் பத்மநாபரின் சிலை அனந்த சயனத்தில் காட்சியளிக்கிறது. ஆதிசேஷனின் மீது பள்ளி கொண்டிருக்கும் விஷ்ணு தன் நாபியிலிருந்து தோன்றிய தாமரையில் பிரம்மாவை தாங்கியபடி அமைதியின் சின்னமாக திகழ்கிறார். திருவிதாங்கூர் மன்னர்கள் இக்கோவிலுக்கு அளவு கடந்த பங்களிப்பு செய்தனர். மார்த்தாண்ட வர்மா மகாராஜா தன் அரசையே பத்மநாபருக்கு சமர்ப்பித்து பத்மநாப தாசன் என்று தன்னை அழைத்துக் கொண்டார். போர்களின் போது அண்டை அரசுகளின் செல்வங்களும் இங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டன. தங்க நாணயங்கள், வைரங்கள், ரத்தினங்கள், சிலைகள், அரிய நகைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பக்தர்களும் மன்னர்களும் அளித்த பரிசுகள் கோவிலின் அடியில் ரகசிய அறைகளில் வால்ட்ஸ் ஏ முதல் எஃப் வரை புதையுண்டு கிடந்தன. 2011ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி 5 அறைகள் திறக்கப்பட்ட போது உலகமே திகைத்தது. தங்க சிம்மாசனங்கள், 18 அடி நீள தங்கச் சங்கிலிகள், வைரம் பதித்த கிரீடங்கள், ஆயிரக்கணக்கான தங்க நாணயங்கள், ரத்தின குவியல்கள், சுமார் 22 பில்லியன் டாலர்கள், 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் மிகப்பெரிய செல்வக் குவியலாக இது பதிவானது. ஆனால் ஆறாவது அறை, வால்ட் பி என்று அழைக்கப்படும் மர்மமான அறை இன்னும் திறக்கப்படவில்லை. பாம்புகளின் சிற்பங்களுடன் கூடிய அதன் கதவுகள் பழங்கால மந்திரங்களால் பூட்டப்பட்டிருப்பதாகவும், திறக்க முயன்றால் தெய்வீக சாபமோ ஆபத்தோ நேரிடுமென்றும் நம்பிக்கைகள் உண்டு. சிலர் இது கடலுடன் இணைக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறுகின்றனர். இன்றும் அது மர்மமாகவே இருக்கிறது. பத்மநாபரின் காவலில் பாதுகாக்கப்படும் அளவிலா செல்வமாக திருவிதாங்கூர் அரச குடும்பத்தினர் இன்றும் கோவிலின் அறங்காவலர்களாக உள்ளனர். ஆழ்வார்களின் பாசுரங்கள் இங்கு எதிரொலிக்க, பக்தர்கள் தரிசனம் செய்ய பத்மநாபசுவாமி கோவில் தன் பழமையையும் மர்மத்தையும் செல்வத்தையும் கொண்டு உலகை வியப்பில் ஆழ்த்திக் கொண்டிருக்கிறது.
இது ஒரு கோவில் மட்டுமல்ல, ஒரு புராணக் கதை, ஒரு வரலாற்று பொக்கிஷம், ஒரு தெய்வீக மர்மம்.